Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய தீராத பிரச்சனையை இன்று தீர்க்க வந்தேன். வெகு நாட்களாக உன் வயிற்றில் ஒரு வலி வந்து கொண்டிருக்கிறது. அந்த வலி எதனால் வருகிறது என்று நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். இந்த வலி எனக்கு தீராதா? இந்த வலியோடு தான் நான் வாழ வேண்டுமா? அந்த வலி வந்தால் என் வாழ்க்கையை வெறுத்து விடுகிறேன். என்னால் தாங்க முடியவில்லை. என்னை இதிலிருந்து காப்பாற்றுவாயா என்று கேட்ட என் குழந்தைக்கு வரத்தை கொடுக்க வந்துள்ளேன். அந்த வலியில் இருந்து நிரந்தரமான தீர்வை உனக்கு கொடுக்க வந்துள்ளேன். அந்த வலி எதனால் வந்தது என்று உன்னிடம் நான் சொல்லப் போகிறேன். உன் எதிரி உனக்கு செய்த வேலைதான் அது. நம்பிக்கையோடு உன்னிடம் இருந்த காலத்தில் நீ அருந்தும் உணவில் உனக்காக கலந்து கொண்டது, அதற்கான விளைவுதான் உன் வயிற்றில் இப்பொழுது வேலை செய்து கொண்டிருக்கிறது. அந்த மருந்து தான் உன்னால் தாங்க முடியாத வலி இருக்கிறது. அந்த மருந்தை எடுக்கத்தான் உன் அப்பா நான் வந்துள்ளேன். இந்த வலியில் இருந்து உன்னை நான் மீட்கிறேன். உன் எதிரி உனக்காக செய்து வைத்த மருந்தை என் கரங்களால் எடுக்கத்தான் வந்துள்ளேன். நான் சொல்வதை மட்டும் கவனமாக கேட்டுக்கொள். அலட்சியப்படுத்தி விடாதே. நான் எதை சொன்னாலும் அதில் ஆயிரம் அர்த்தம் இருக்கும். நான் எதை கொடுத்தாலும் அதில் ஆயிரம் பயன் இருக்கும். எவரும் சொல்வதை கேட்டு இருக்கும் கஷ்டத்தில் பண விரயத்தை ஏற்படுத்தி வருகிறாய். அது வேண்டாம். உன் அப்பா சொல்வதை கேள். அந்த செய்வினை என்னால் எடுக்க முடியாது என்று நீ நினைக்கின்றாயா? என்னை நம்பு, நான் தீர்வை கொடுக்கிறேன். அதுவும் நிரந்தர தீர்வை கொடுக்கிறேன். சொல்கிறேன் கேள். வேப்ப எண்ணெய் அல்லது சிறிதளவு வேப்ப இலையை எடுத்துக்கொள். வேப்ப இலையை அரைத்து அதில் சிறிது அளவு தண்ணீரை கலந்து அதை உடனே குடித்துவிடு. இல்லை என்றால் வேப்ப எண்ணெயை குடித்துவிடு. இதை செய்தால் உன் வயிற்றுக்குள் இருக்கும் அந்த மருந்தை என்னால் எடுக்க முடியும். உனக்கான நல்லதை கொடுக்கத்தான் உன் சாயப்பா வந்தேன். செய்து பார். நான் சொல்வதை ஒரு முறை செய்து பார். பிறகு பலனை நீயே என்னிடம் வந்து கூறுவாய். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.